இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்து கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? உங்களுடைய வாழ்க்கையிலும் சிலருடைய முகம் மாறுவதை தெரியாமல் அறியாமல் காணப்படுகிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் தரிசனத்தின் மூலமாகவும் சொப்பனத்தின் மூலமாகவும் பல காரியங்களை காட்டும் போது இப்படியாக சிலவருடைய முகம் மாறுவதையும் காட்டுவார். அப்படி மாறுவதை காட்டும் போது அந்த சில சூழ்நிலைகளையும் சில காரியங்களையும் காட்டும் போது அதிலிருந்து விலகும்படியாக இல்ல பல காரியங்களை காட்டுவார். அப்படியாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க கடந்து வந்திருக்கீங்களா? இல்லை என்றால் அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஏன் ஒரு முகநாடி மாறுகிறது? அவர்களுடைய எரிச்சல் நிமித்தமாகவும் கோபத்தின் நிமித்தமாகவும் பொறாமை நிமித்தமாகவும் சிலருடைய முகநாடி வேறுபடுகிறது. முதலாவது எரிச்சல் நிமித்தமாக ஒருத்தருடைய முகநாடி மாறுகிறது. இங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல நாலாம் அதிகாரத்துல பாக்குறோம், காயினையும் ஆபேலையும் பாக்குறோம். இங்க ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் தேவன் அங்கீகரிக்கிறார். ஆனா காயினுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கல. அப்படி அங்கீகரிக்காத போது அவனுடைய முகம் எரிச்சலின் நிமித்தமாக காணப்படுகிறது. அப்ப தேவன் கேட்கிறார், ஏன் உன்னுடைய முக நாடி மாறுகிறது? இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க காணப்படுறீங்களா? ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க காணப்படும் போது தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவர். ஏன் எரிச்சல் பாடுகிறான்? அவனுடைய வாழ்க்கையில் இல்லாத காரணத்தால், தன்னை அங்கீகரிக்கப்படவில்லை என்று என்ற காரணத்தினால் அவனுடைய முகத்தில் எரிச்சல் காணப்படுகிறது. ஒருவேளை இல்லை என்ற தன்மை நிமித்தமாகவும் ஏன் என்ற கேள்வி நிமித்தமாகவும் எரிச்சல் நிமித்தமாகவும் காணப்படுகிறது. அந்த முகம் மாறுகிறதை நம்ம பார்க்க முடியும். அடுத்து பார்க்கிறோம், கோபத்தின் நிமித்தமாக முகநாடி மாறுகிறது. தானியேல் மூணாம் அதிகாரத்துல பாக்குறோம், நேபுகாத்நேச்சர் ஒரு பொற்சிலையை உண்டாக்கியிருப்பார். அதை வணங்கும்படியாக எல்லாருக்கும் கட்டளையிட்டிருப்பார். ஆனால் நேபுகாத்நேச்சர் என்ன பண்ணுவார்? அதை கட்டளையிடா அந்த கட்டளையிட்டு இருக்கும் போது அந்த வணங்காதவர்களை அக்னி சூளையில் போடும்படியாக கட்டளை எடுத்திருப்பார். ஆனால் ஆபேத்நேகோவோ வணங்க மாட்டாங்க. வணங்காமல் தேவன் எங்களை தப்பிக்க வல்லவர் என்று சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது அவங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது ஆபேத்நேகோவை என்ன பண்றாங்க? அக்னி சூளையிலே போடணும்னு சொல்லி அவனுடைய முகம் கடும் கோபம் கோபத்தின் நிமித்தமாக அவனுடைய முகம் வேறுபடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த கோபத்தின் நிமித்தமாக இன்னும் ஏ சூளையை ஏழு மடங்காக ஏற்றுங்கள்னு சொல்லி அந்த அக்னி சூளையில் போடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அது கோபத்தின் நிமித்தமாக இருக்கும்போது பாருங்க, தேவன் அவர்களை தப்பி வைக்கிறார். அக்கினியில் சூளையில் வென்று வென்று போகாமல் கிருபை தாங்கினதே. உங்களுடைய வாழ்க்கையிலும் அக்கினியில் வென்று போகாமல் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி தேவன் தப்பிக்கொள்ளவர். பாருங்க, அவர்களை ஆபேத்நேகோவை அவர்களுடைய வாழ்க்கையில் விடுவித்தது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் எரிச்சல் நிமித்தமாக எந்த கோபத்தின் நிமித்தமாக யார் பிடியில் இருந்தாலும் உங்களையும் தேவன் விடுவிக்க வல்லவர். அடுத்து பாத்தீங்கன்னா பயத்தின் நிமித்தமாக ஒருத்தருடைய முகநாடி வேறுபடுகிறது. தானியேல் ஐந்தாம் அதிகாரத்துல பார்க்கும், நேபுகாத்நேச்சர் எருசலேமில் இருந்து தேவாலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பாத்திரங்களில் திராட்சை ரசத்தை குடித்து தேவர்களை புகழ்ந்த நிமித்தமாக கை விரல் வந்து என்ன பண்றது, ராஜ அரண்மனைக்கு விளக்குக்கு எதிராக பூசப்பட்ட அந்த சிவத்துல என்ன பண்ணுது, கையுறுப்பு எழுதப்படுகிறது. அந்த கையுறுப்பை பார்த்து அந்த ராஜா என்ன பண்றாரு, பயப்படுறாரு. அந்த பயத்தின் நிமித்தமாக அவனுடைய முகம் வேறுபடுகிறது. ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க காணப்படுவீங்கன்னா உங்களுடைய பயத்தையும் தேவன் நீக்க வல்லவர். எப்படிப்பட்ட பயமா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட பயத்தில இருந்து தேவன் உங்களையும் தப்பிவிக்க வல்லவர். இங்க பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா பொறாமை நிமித்தமாக எப்படி பொறாமை நிமித்தமாக ஒருத்தருடைய முகநாடி மாறுகிறது. இங்க பாத்தீங்கன்னா சவுலு சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றதோ பதினாயிரம் என்று சொல்லும் போது, சொல்லி பாடும் போது அவனுக்குள்ளாக ஒரு காணப்படுகிறது பொறாமை தன்மை இல்ல. அவனுக்கு எனக்கு கொடுத்ததோ இவ்வளவா, தாவீதுக்கு கொடுத்தது இவ்வளவா என்று சொல்லி அவனை வந்து என்ன பண்றான், தாவீதை கொள்ளைப்படன்ற அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையில் முகநாடி வேறுபடுகிறது. அவனுடைய வாழ்க்கையில் தாவீதை கொல்லும்படியாக திட்டம் தீட்டும் போது தேவன் அவரை தப்புவிக்க வல்லவராய் காணப்படுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க காணப்படுவீங்கன்னா தாவீதை தப்புவித்தது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருத்தருடைய கையிலிருந்தும் உங்களையும் தப்புவிப்பார். இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு சிறந்த வழின்னு பாத்தீங்கன்னா அவர்களிடமிருந்து நீங்க விலகி இருக்கிறது தான் சிறந்த வழி. நீங்களும் எந்த காரணத்துக்காக ஒருத்தருடைய முகநாடி மாறுகிறது என்று அறிந்து தேவனுடைய ஒத்துழைப்போடு அதற்கு ஏற்ற சொல்யூஷனை கொடுக்கணும். தே அதற்கான தீர்வுகளை செய்யும் போது தேவன் அதில் இருக்க ஒரு வழியை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் தேவனை நீங்க உறுதியாய் பிடித்திருக்கும் போது அது உங்களுக்கு இப்படிப்பட்டவர்களை அடையாளம் காட்டி தருவார். தாவீதை சவுலின் கைக்கு தப்புவித்தது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக பேர் கையிலிருந்து, அநேக பேர் முக நாடியிலிருந்து உங்களையும் தப்பிக்க வல்லவர். இப்படிப்பட்ட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க காணப்படும் போது அதற்குரிய காரியங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளுங்க. தேவன் உங்களோடு இருந்து வழி நடத்துவார். ஆமேன்.